வணக்கம் நண்பா, welcome to law in Tamil. நான் பாண்டித்துரை. இந்த வீடியோவில் B N S twenty twenty த்ரீல செக்ஷன் டூவோட சப் கிளாஸ் நைன்லேருந்து பார்க்க போகிறோம். சப் கிளாஸ் நைனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃப்ராடுலண்ட்லி மோசடியாக என்பது வேறு விதமாக அல்லாமல் மோசடி செய்யும் நோக்கத்துடன் எதையும் செய்வதை குறிக்கிறது. ஒருத்தரை ஏமாற்றணும் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு செயலையும் குறிக்கும். அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை பொய்யே பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வார்த்தையும் கூட மோசடியாக எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது ஒரு நபரை பாதிக்கிறதுக்காக இன்னொருத்தர் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது மோசடி. அடுத்து சப் கிளாஸ் டென்னில் ஜெண்டர், பாலினம். இந்த பாலினத்தில் அவர் என்ற பிரதி பெயரும் அதன் வழித்தோன்றலும் ஆண், பெண் அல்லது திருநங்கை என எந்த நபரையும் குறிக்க பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது பொதுவாகவே அவர் அப்படின்னா நிறைய பேர் வந்து ஆண்களை மட்டும் குறிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிருவோம். அவர் என்ற சொல் ஆணையும் குறிக்கும், பெண்ணையும் குறிக்கும், கூடவே திருநங்கை எல்லாரையும் மனிதராக பிறந்த எல்லோரையுமே குறிக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்குறாங்க. அதாவது திருநங்கை என்பது திருநங்கைகள் உரிமை பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாற்பதில் பிரிவு ரெண்டு சப்கிளாஸ் கேயில் ஒதுக்கப்பட்ட பொருளையும் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது திருநங்கைகள் பாதுகாப்பு சட்டத்தில் திருநங்கை என்ற நபர் பிறக்கும்போது அந்த நபருக்கு ஒதுக்கப்பட்ட பாலினத்துடன் பொருந்தாத பாலினத்தை குறிக்கும். அதாவது ஒரு நபர் வந்து ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுறது, பெண்ணாக பிறந்து ஆணாக மாறுறது, அந்த மாதிரி பிறக்கும்போது ஆணாகவோ பெண்ணாகவோ இருக்கிற அந்த பாலினத்திலிருந்து வளர்ச்சி அடையும் போது வேறு ஒரு பாலினத்திற்கு மாறக்கூடிய ஒரு நபரை தான் நம்ம திருநங்கை அப்படின்னு சொல்கிறோம். திருநங்கை ஆண் அல்லது திருநங்கை பெண் அந்த ந நபர் பாலின மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை அல்லது ஹார்மோன் சிகிச்சை அல்லது லேசர் சிகிச்சை அல்லது இது போன்ற பிற சிகிச்சை ஏதாவது ஒரு சிகிச்சையை செய்திருந்தாலும் அல்லது செய்யாமல் விட்டாலும் அந்த ஹார்மோன் மாற்றத்தால் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தான் திருநங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இடைப்பாலின வேறுபாடுகள் உள்ள நபர், அதாவது பிறக்கும்போதும் வளர்ச்சி அடையும் போது இதுக்கு இடையில வந்து நடக்கக்கூடிய அந்த வேறுபாடு உள்ள நபர்கள் வந்து பாலின பாலினத்தவர் மற்றும் ஹின்னர், ஹிஜ்ரா, அரைவாணி மற்றும் ஜோக்தா போன்ற சமூக கலாச்சார அடையாளங்களை கொண்ட நபர் ஆகியோர் அனைவருமே திருநங்கை என அழைக்கப்படுவர் அப்படிங்கிறத தான் ச திருநங்கை பாதுகாப்பு சட்டம் டூ கேவில் சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் லெவனில் குட் ஃபெய்த், நல்ல நம்பிக்கை. நல்ல நம்பிக்கையில் எதுவும் செய்யப்படுவதாகவோ அல்லது நம்பப்படுவதாகவோ கூறப்படுவதில்லை. அது உரிய கவனிப்பு மற்றும் கவனம் இல்லாமல் செய்யப்படுகிறது அல்லது நம்பப்படுகிறது. அதாவது விஷயத்தை நம்புவதற்கு ஏற்ற காரணத்தை தான் நல்ல நம்பிக்கை அப்படின்றத சொல்கிறாங்க. அது உரிய கவனிப்பு மற்றும் கவனம் இல்லாமல் செய்யப்படும் போது அது நல்ல நம்பிக்கையாக இருக்காது அப்படிங்கிறத தான் இந்த டெஃபனேஷனில் சொல்கிறாங்க. அடுத்து செக்ஷன் டூ சப் கிளாஸ் டுவெல்ல கவர்மெண்ட் அரசு, அரசு என்பது மத்திய அரசு அல்லது ஒரு மாநிலத்தினுடைய அரசை குறிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்து வந்து செக்ஷன் டூ சப் கிளாஸ் பதிமூணில் ஹார்பர் துறைமுகம் அப்படின்றதுக்கான டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து துறைமுகம் அப்படின்னே கப்பல் வந்து நின்று போகக்கூடிய இடம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்கள். துறைமுகம் என்பது ஒரு நபருக்கு தங்குமிடம், உணவு, பானம், பணம், உடைகள், ஆயுதங்கள், வெடி மருந்துகள் அல்லது போக்குவரத்து வழிகளை வழங்குதல் அல்லது இந்த பிரிவில் பட்டியல் பட்டியலிடப்பட்டுள்ளதை போன்ற அல்லது இல்லாத எந்த ஒரு வகையிலும் ஒரு நபருக்கு உதவுதல், அச்சம் தவிர்ப்பது ஆகியவற்றை உள்ளடக்கியது. அதாவது ஒரு நபர் வந்து ஏதோ ஒரு தவறு செஞ்சுட்டு வர்றாங்க, அந்த நபருக்கு வந்து அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் துறைமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடைக்கலம் கொடுத்து அவருக்கு தேவையான விஷயங்கள்லாம் செய்து கொடுத்து அவருக்கு பணம் இல்லை அவர் அந்த தவறை செய்கிறதுக்கான ஆயுதங்கள் அப்படிங்கிறத இல்லை அவருக்கு அந்த தவறை செய்கிறதுக்கான கொடுக்கக்கூடிய நம்பிக்கை, அது எல்லாமே வந்து அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நடக்கும்போது அந்த இடத்துக்கு பேர் தான் துறைமுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் ஃபோர் ஃபோர்டீனில் காயம் என்பது எந்த ஒரு நபருக்கும் உடல், மனம், நற்பெயர் அல்லது சொத்தில் சட்டவிரோதமாக ஏற்படும் எந்த ஒரு தீங்கு செயலும் காயம், இன்ஜுரி என எடுத்துக்கொள்ளப்படணும் அப்படிங்கிறத சப் கிளாஸ் ஃபோர்டீனில் சொல்கிறாங்க. செக்ஷன் டூ சப் கிளாஸ் ஃபிஃப்டீனில் லீகல் இல்லீகல் அப்படின்றதுக்கான டெஃபினேஷன் கொடுக்குறாங்க. அதாவது சட்டவிரோதமானது மற்றும் சட்டப்படி செய்ய கடமைப்பட்டுள்ளது அப்படின்றதுக்கான விளக்கம். சட்டவிரோதமானது என்ற சொல் குற்றமாகவோ அல்லது சட்டத்தால் தடை செய்யப்பட்டுள்ளதாகவோ அல்லது ஒரு சிவில் நடவடிக்கைக்கு அடிப்படையாகவோ உள்ள அனைத்திற்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டவிரோதமான அப்படின்ற அந்த இல்லீகல் அப்படிங்கிற வார்த்தை ஒரு தவறை குறிக்கும் அல்லது ஒரு சிவில் சார்ந்த ஒரு தவறையும் குறிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலும் ஒரு நபர் தன் செய்யும் தவறை எதையுமே வந்து சட்டப்படி செய்ய கடமைப்பட்டுள்ளவர் என்று கூறப்படுகிறது. அப்படி சட்டப்படி செய்ய கடமைப்பட்டுள்ள ஒரு செயலுக்கு தான் லீகலி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் சிக்ஸ்டீனில் ஜட்ஜ் நீதிபதி என்பது அதிகாரப்பூர்வமாக நீதிபதியாக நியமிக்கப்பட்ட ஒரு நபரை குறிக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. மேலும் இதில் ரெண்டு எக்ஸ்ப்ளனேஷன் வேறு கொடுத்துருக்காங்க. அவர்களில் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையிலும் சிவில் அல்லது குற்றவியல் கிரிமினல் ஆர் சிவிலில் நடவடிக்கையிலும் ஒரு உறுதியான தீர்ப்பை வழங்க சட்டத்தால் அதிகாரம் பெற்ற ஒரு நபர் தான் நீதிபதி அப்படின்றாங்க.
அந்த நீதி அவர் கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு வந்து மேல்முறை முறையீடு செய்யப்படாவிட்டாலும் உறுதியானதாக இருக்கும் ஒரு தீர்ப்பை வழங்குவது அல்லது வேறு ஏதேனும் அதிகாரத்தால் உறுதிப்படுத்தப்பட்டால் உறுதியானதாக இருக்கும் ஒரு தீர்ப்பை வழங்க அதிகாரம் பெற்ற ஒரு நபர் நீதிபதி அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்டில் அத்தகைய தீர்ப்பை வழங்க சட்டத்தால் அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்போ அல்லது அந்த அமைப்புள்ள இருக்கக்கூடிய ஒரு நபரையோ ஜட்ஜ் நீதிபதி என அழைக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அதாவது மேல்முறையீடு செய்தோ அல்லது இல்லாமலோ அபராதம் அல்லது சிறை தண்டனை விதிக்க அதிகாரமுள்ள ஒரு குற்றச்சாட்டை பொறுத்தவரை அதிகார வரம்பை பயன்படுத்தி ஒரு நபர் ஒரு நீதி வழங்கப்பட் வழங் வழங்கப்பட்டால் அந்த நபருக்கு பேர் தான் நீதிபதி அப்படின்றத இந்த விளக்கத்தில் சொல்கிறாங்க. அடுத்து செக்ஷன் டூவில் சப் கிளாஸ் செவன்டீனில் லைஃப் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை குறிக்கிறது. சூழலில் இல்லாது இதற்கு நேர்மறையாக தோன்றாவிட்டால் அது வாழ்க்கை. அதாவது ஒரு மனிதன் இயற்கையாக எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல், அதாவது இயற்கையாக வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு பேர் தான் லைஃப், வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க. அடுத்து சப் கிளாஸ் எயிட்டீனில் லோக்கல் லா. உள்ளூர் சட்டம் என்பது இந்தியாவின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் பொருந்தும் ஒரு சட்டத்தை குறிக்கிறது. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் உள்ளூர் சட்டம்ங்கிறது. சில இடங்களில் இந்த சட்டம் இருக்கும், ஆனால் அந்த ஸ்டேட்டில் மட்டும்தான் அது செல்லுபடியாகும், அடுத்த ஸ்டேட்டில் அது செல்லுபடி ஆகாது. உதாரணத்துக்கு நம்ம லாட்ரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா சொல்லியிருக்கோம். அந்த அதுக்காக விதி எழுதப்பட்ட ஒரு சட்டம் தான் உள்ளூர் சட்டம். இது கேரளா, அஸ்ஸாம்லாம் நிறையா இருக்குது, இந்தியாவில் தமிழ்நாட்டில் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சப் கிளாஸ் நைன்டீனில் மென், ஆண் அப்படிங்கிற ஒரு ந வார்த்தை எந்த வயதினரையும் ஆண் மனிதர்களை குறிக்கிறது. அடுத்து சப் கிளாஸ் டுவெண்ட்டியில் மாதம் மற்றும் ஆண்டு அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மாதம் மற்றும் ஆண்டு என்ற சொல் எங்கு பயன்படுத்தப்பட்டாலும், ஒரு வழக்குன்னு வந்துருச்சுன்னா அதில் மாதம் ஆண்டு அப்படிங்கிற சொல்கள் பயன்படுத்தப்பட்டாலும் மாதம் அல்லது ஆண்டு கிரிகோரியன் நாட்காட்டியின்படி கணக்கிடப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஐபிசியில் வந்து ஆங்கில நாட்காட்டி அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து கிரிகோரியன் நாட்காட்டி, அதாவது காலண்டரில் வந்து நிறைய டைப் இருக்குது. முஸ்லீம் காலண்டரு, கிரிகோரியன் காலண்டரு, இங்கிலீஷ் ஆங்கில காலண்டரு அப்படிங்கிறது நிறையா இருக்குது. ஸோ அதில் வந்து கிரிகோரியன் கா நாட்காட்டியை தான் கணக்கிடப்பட வேண்டும் என புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத செக்ஷன் டூ சப் கிளாஸ் டுவெண்ட்டியில் சொல்கிறாங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிருவோம். இதில் எல்லாமே ஒரு ஒரு வார்த்தைக்கான டெஃபனேஷனை கொடுக்கறதுனால சும்மா வாசித்து விட்டு போனது மாதிரி அப்படியே சொல்லிகிட்டே போயிட்டுருக்கேன். அடுத்த வீடியோவில் எது ப்ரீஃபாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணுமோ அதுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு படம் போட்டே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நன்றி நண்பா.